சில பேர் மாவை தண்ணியை அரைச்சிட்டு நிறைய அரிசி மாவு போட்டுருவாங்க. வடையோட டேஸ்டே போயிடும், கல்லு மாதிரி ஆயிரும். Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உளுந்து வடைக்கு மாவு கிரைண்டர்ல அரைச்சாதான் கெட்டியா இருக்கும், மிக்சியில அரைச்சோம்னா கொஞ்சம் தண்ணியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் மிக்சிலையும் நம்மளால கெட்டியா அரைக்க முடியும். அதுதான் எப்படின்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கட்டாயமா ஒரு லைக் போட்டுருங்க. எவ்வளோ கெட்டியா இருக்கு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம உளுந்து ஊற வைக்கணும். நான் வந்து ரெண்டு கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு மூணு மணி நேரம் இல்லைன்னா நாலு மணி நேரம் கட்டாயமா ஊற வைக்கணும். இப்போ உளுந்து ஊறிடுச்சு. நாலு மணி நேரம் நான் ஊற வச்சிருக்கேன். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதுல உளுந்த கொஞ்சம் போட்டுக்கணும். இப்ப நம்ம கெட்டியா அரைக்கணுங்கிறதுக்காக ஒன்னு ரெண்டுமா அரைப்பாங்க, தண்ணி ஊத்தாம. அப்படி அரைச்சா வடையும் கிறிஸ்பா நல்லா வராது. இப்ப நான் தேவையான அளவு இஞ்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இதுல தண்ணி ஊத்திக்கணும். அதாவது உளுந்து வந்து அரைப்படுற அளவுக்கு நம்ம தண்ணி ஊத்திக்கணும். கொஞ்சமா தண்ணி தெளிச்சுலாம் அரைச்சிங்கன்னா மிக்சி ஜார்ல அரைப்படாது. இப்ப நான் நல்லாவே தண்ணி ஊத்தி எவ்வளவு மையா அரைச்சிருக்கேன் பாருங்க. மாவை எவ்வளவு நல்லா சாஃப்டா மிக்சியில நான் அரைச்சிருக்கேன். ஆனா கெட்டி பதம் இதுல இல்ல. இப்ப இதை கெட்டி பதமா மாத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இதுல கொஞ்சம் நம்ம உளுந்து சேர்க்கணும். ஒரு ரெண்டு கைப்பிடி அந்த நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்சதுக்கு தகுந்த மாதிரி இப்ப கொஞ்சம் உளுந்து சேர்த்துட்டு தண்ணி ஊத்தக்கூடாது, அப்படியே கொண்டு போய் அரைக்கணும் மறுபடியும். அப்ப அரைக்கும் போது மாவு வந்து நல்லா கெட்டியா இருக்கும். இப்ப நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இப்ப எவ்வளவு மாவு நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து உளுந்த போட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி உளுந்த அரைக்கிற அளவுக்கு தண்ணி ஊத்தி நல்லா மைய சாஃப்டா அரைச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் உளுந்து சேர்த்து தண்ணி ஊத்தாம மறுபடியும் அரைச்சோம்னா மாவு வந்து இந்த மாதிரி கெட்டியா கிடைக்கும். நமக்கு கிரைண்டர்ல அரைச்ச மாதிரியே மாவு நல்லா கெட்டியா கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு உளுந்து மாவு வந்து மிக்சியில அரைக்கும் போது கெட்டியா வர்றதுக்கு இந்த டிப்ஸை பயன்படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயமா ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எவ்வளோ கெட்டியா இருக்கு பாருங்க. அரைச்ச உடனே நம்ம vadai செய்யக்கூடாது. நீங்க மாவு அரைச்ச உடனே vadai செஞ்சீங்கன்னா vadai வந்து வெள்ளையா இருக்கும், கிறிஸ்பா இருக்காது, நல்ல மெரூன் கலர்ல மாறாது. அதனால ஒரு அரை மணி நேரமாவது அப்படியே வச்சிடணும். ஒரு மணி நேரம் வச்சா கூட தப்பு கிடையாது. ஆனா வெங்காயம் அதெல்லாம் இப்ப சேர்க்கக்கூடாது. சேர்த்தீங்கன்னா தண்ணி விட்டு போயிரும், மாவு வந்து தண்ணியாயிரும். அதனால vadai சுடுறதுக்கு முன்னாடி தான் நம்ம வெங்காயம்லாம் சேர்க்கணும். இப்ப இது நல்லா அரை மணி நேரம் ஆயிடுச்சு அரைச்சி. இப்போ நான் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து இது கிறிஸ்பா இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் உளுந்து ஊற வச்சிருக்கேன். நீங்க அரிசி மாவு நிறைய போட்டீங்கன்னா கல்லு மாதிரி இருக்கும் vadai. அதனால சில பேர் மாவை தண்ணியை அரைச்சிட்டு நிறைய அரிசி மாவு போட்டுருவாங்க. வடையோட டேஸ்டே போயிடும், கல்லு மாதிரி ஆயிரும். அதனால கெட்டியமா அரைச்சிட்டு கொஞ்சமா அரிசி மாவு போடும்போது கிறிஸ்பா இருக்கும் vadai. இப்ப உப்பும் சேர்த்திருக்கேன். தேவையான அளவு உப்பு டேஸ்ட் பண்ணிட்டு உப்பும் போட்டுக்கணும். இப்ப இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மிதமான சூட்ல வச்சுக்கணும். இது மாதிரி தண்ணியில கையை தொட்டுட்டு vadai மாவை எடுத்து இது மாதிரி உருட்டி நடுவில் ஒரு ஹோல் போட்டுட்டு எண்ணெயில போடணும். அடுப்பை தூக்கி விட்டுட்டிங்கன்னா மேலே மட்டும் செவந்துரும், உள்ள மாவும் வேகாது. அடுப்பை கொஞ்சம் மிதமா வச்சுக்கோங்க. அதே சமயம் எண்ணெயும் நல்லா காஞ்சிருக்கணும். இல்லைனாக்கா எண்ணெயை இழுத்துரும், எண்ணெய் குடிச்சிரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதுக்கு வந்து எண்ணெய் காய்ச்சல் கம்மியா இருந்தாலும் எண்ணெயை வந்து குடிச்சிரும் vadai. இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. vadai மாவும் கெட்டியா கிடைக்கும், வடையும் சாஃப்டா கிறிஸ்பா நல்லா மெரூன் கலர்ல நல்லா வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.